Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அன்பு பாசம் என நம்பி ஏமாந்து கொண்டு இருக்கின்றாய். அனைவரிடத்திலும் உண்மையான அன்பையும் பாசத்தையும் செலுத்தி விடுகின்றாய். அந்த பாசம் ஒரு கட்டத்தில் உனக்கு கிடைக்காமல் போனால் மிகவும் ஏமாந்து போய் நிற்கின்றாய். என்னடா இந்த வாழ்க்கை என்று சொல்வது போல் உன்னுடைய வாழ்க்கையை நீயே கெடுத்து கொள்கின்றாய் தங்கமே. சில நேரங்களில் என்னுடைய ஆலயத்திற்கு வருவதற்கும் முயற்சி செய்கின்றாய். ஆனால் தடை வந்து கொண்டே இருக்கின்றதே. உன்னுடைய கர்ம வினைகள் மாயைகளின் மூலம் அந்த தடை ஏற்படுத்துகின்றது தங்கமே. நீ ஆலயம் போய் பக்தி செய்தால் உன்னுடைய கர்ம வினையை நான் அகற்றி விடுவேன் என்று அந்த மாயை உனக்குள் இருந்து வேலை செய்கின்றது. நீ ஆலயம் வர முடியாவிட்டாலும் உன்னுடைய வீட்டில் இருந்து விளக்கேற்றி நீ என்னை வணங்க வணங்க உன்னை பிடித்த அந்த பீடை விலகி ஓடிவிடும் தங்கமே. பிறகு நீ நினைத்தது போல் என்னை வந்து ஆலயத்தில் பார்க்கலாம். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் வீட்டில் இருந்தபடியே என்னை கூப்பிடு. உன் அருகில் இருந்து உன்னை நான் வழி நடத்துகின்றேன். நீ மிக பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ சற்றும் எதிர்பார்க்காத பெரு மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் மிதக்க வைப்பேன். எனக்கு நீ முழு நிறைவோடு நன்றி செலுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ஆனால் அதற்கிடையில் அன்பு பாசம் என நம்பி அனைவரிடத்திலும் ஏமாந்து நிற்கின்றாய். அன்பை கொடு, நான் தவறு இல்லை என்று சொல்கிறேன். ஆனால் அளவு கடந்த அன்பை கொடுக்காதே தங்கமே, அது மிகவும் தவறு. அளவு கடந்த அன்பு நிச்சயம் ஒரு நாள் உன்னை கண் கலங்கத்தான் வைக்கும். அப்போது நீ கண்ணீரோடு என்னிடம் வந்தால் என்னுடைய மனமும் சேர்ந்து வாடும் தங்கமே. என்னுடைய பிள்ளை அன்பு எப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்கும் பொழுது உன்னுடைய அன்பை முழுமையாக பெற நான் மட்டுமே தகுதியானவன். உன் அன்பை திகட்ட திகட்ட என்னிடம் கொடு. நான் உனக்கு இரட்டிப்புக்கு பலனாக நன்மையை மட்டுமே கொடுக்கின்றேன் தங்கமே. உனக்கான நல்ல நேரம் இதோ ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் அனைத்தும் முடிந்து போய் விட்டது. இனி வாழ்க்கை ஒளிமயமாக நீ இருக்க போகின்றாய். Vetrivel muruganukku அரோகரா.